ஹாய், இன்றைக்கி சூப்பராக மீன் மேக்கர் வச்சு பிரியாணி வீட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? சிம்பிளாக டக்குன்னு செய்கிற மாதிரி தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் மிக்ஸி ஜாரில் பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி, அப்புறமா புதினா சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டி மட்டும் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பல்ஸ் மூடில் கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரமாக வேணுன்னா நீங்கள் 2 கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் வச்சுட்டு அதுக்குள்ள எண்ணெயை ஊற்றிட்டு அதிலே நெய்யும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். நெய் சேர்த்ததுக்கப்புறமா பட்டை, அந்த பிரியாணி இலை இருக்குல்ல, பிரியாணி இலை, அதுக்கப்புறமா பட்டை, 2-3 கிராம்பு, அப்புறம் 2 ஏலக்காய், சோம்பு, அப்புறம் அன்னாச்சி பூ, இதை மட்டும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு வெங்காயம், அதையும் சேர்த்துக்க போகிறேன். ஆல்ரெடி நம்ம அங்கே அரைக்கிறதுலேயே ஒரு வெங்காயம் போட்டிருக்கனால இதில் ஒன்று போட்டால் போதும். இதை மட்டும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கிறதுக்கு தேவையான கல்லுப்பு வந்துட்டு இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் பிரியாணிக்கு வந்துட்டு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்காக தான் வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்குறோம். இதுக்கு இடையில இந்த மீன் மேக்கரை ஒரு 15 நிமிஷம் சுடு தண்ணியில் ஊற வச்சிடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் நல்லா கட் பண்ணிவிட்டு இதோட வதங்குறதோடய சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குது இல்லையா, இதையும் நம்ம இதில் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்துட்டு இப்போ வதக்கிக்க போகிறோம். கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த கிரேவியில் பச்சை வாசம்லாம் போய் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறமா மிளகாத்தூள் அரை ஸ்பூன் தான் சேர்க்கணும். உங்களுக்கு காரமாக வேணுன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் மேக்கர் இருக்குது இல்லையா, அதை நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு இதோடய நம்ம சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். இது நல்லா வதங்கி ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இதுவுமே நல்லா வதங்கி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்துட்டு நம்ம அரிசிக்கு தேவையான தண்ணியெல்லாம் சேர்க்க போகிறோம். நான் ஒரு டம்ளர் ரைஸுக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன் சீரக சம்பாக்கு. நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மேலேயே புதினா கொத்தமல்லி எல்லாம் தூவிட்டு நம்ம அரிசி இப்போ நல்லா பாருங்கள் கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அரிசி போட போகிறோம். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா அரிசியும் போட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நான் 4 விசில் விட்டேன். ஒவ்வொரு அரிசி ஒவ்வொரு மாதிரி இருக்கும், பார்த்து விட்டுக்கோங்க நீங்களும். இப்போ நல்ல சூப்பரான பிரியாணி எப்படி உதிரி உதிரியாக குழையாமல் எப்படி சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு கமெண்டில் சொல்லணும் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.